திருச்சிற்றம்பலம். அடியார்கள் திருவடியை வணங்கிறேன். பேரூர் புராணத்தில் நேற்று வந்து அவருடைய இதை அவையடக்கம் பார்த்துட்ருக்கோம். அவையடக்கத்தில் இன்னும் ரெண்டு பாடல் இருக்குது. அடுத்த பாடலை பார்க்கலாம். அருவருப்பு உடையது உடலம் என்று அறிந்து அரும் பயன் உரு நரும் உறாரும் ஒருவரும் திறத்தின் உரிமை மற்றதன் பால் உறுத்துவர் மதுர மென் கிழவி மருவ அரிது என்று அறிந்து என் பாடல் மாட்டு வையகுத்துள்ளார் எவரும் பொருவ அருந்திறத்தின் உரிமை பூணுவரால் பொறியிலேன் இடத்துரு மகிழ்வாள் அப்படின்னு சொல்கிறாரு. அருவருப்பு உடையது உடலம் என்று அறிந்து பார்த்தா இரு உடல் வந்து அருவருப்பு உடையது என்று தெரிந்தும் அந்த உடலால் பயன் பெறுவோரும் அரும் பயன் உருணரும் உறாரும் ஒருவரும் திறத்தின் உரிமை மற்றதன் பால் அந்த பயன் பெறுபவர்களும் பயன் பெறாதவர்களும் அந்த உடலை உரிமை உடையதாக பாராட்டுவாங்க. இப்போ நம்மளை நம்ம நம்மளுக்கு இந்த உடம்பால் பயன் இருக்கோ இல்லையோ, நம்ம என்ன செய்வோம், இந்த உடம்பு கூட அருவருப்பாக இருக்குன்னு தெரிஞ்சாலும் அந்த உடல்லேருந்து நம்ம என்ன செய்கிறோம், உரிமை நம்ம ஏன் என் உடம்பு என்னுடைய இது அப்படி தானே சொல்கிறோம். அந்த மாதிரி அந்த உடலை நம்முடைய உரிமையாக நம்ம பாராட்டுறோம். அதுபோல் இந்த புராணம் வந்து நல்ல பாடலால் அமையாது இருந்தாலும் அறிவில்லாத அடியேன் மாட்டு வைத்த அன்பினால், அதாவது இப்போ எப்படி நம்ம வந்து அந்த உடம்பு உதவி உதவலைன்னு தெரிஞ்சாலும் அது நம்ம உரிமை பாராட்டுற மாதிரி இந்த புராணத்தில் நல்ல பாட்டு இல்லாமல் இருந்தாலும் இந்த அறிவில்லாத அடியேன் மாட்டு என் என் மேலே வச்சுருக்கிற அன்பால் என் பாடலையும் உரிமை கொண்டாடுவாங்க அவங்க. இது எங்கள் பேரூர் புராணம், எங்கள் கச்சியப்ப முனிவர் எழுதிய பாட்டு அப்படின்னு சொல்லி உரிமை கொண்டாடுவாங்க அப்படின்னு சொல்லி நம்ம மேலே நம்பிக்கையாக சொல்கிறார். அந்த மாதிரி இந்த பாடல் வந்து எல்லா வரைக்கும் அழகாக ரெண்டு ரெண்டு வரி வித்தியாசமாக இருக்கும். ஒவ்வொருத்துக்கும் ஒரு ஒரு உதாரணம் காமிச்சு காமிச்சு சொல்கிறாரு. அதாவது ஆன்மாவில் கேவலத்தை கிடக்கும்போது எப்படி இருந்தாருன்னு, அதே போல் இது வந்து எப்படி வந்து உடம்பை வந்து நம்ம அது அது பயன்படுதோ பயன்படலையோ, இது என் உடம்பு நம்ம இப்போ உரிமை பாராட்டுற மாதிரி அந்த பாட்டு நல்லா இருந்தாலும் நல்லா இல்லாட்டாலும் இந்த அறிவில்லாத அடியேன் மாட்டு வைத்து அன்பால் அவருடைய மேலே இருக்க அன்பால் என் பாடலையும் அவங்க உரிமை கொண்டாடுவாங்க அப்படின்னு சொல்கிறாரு. திருச்சிற்றம்பலம். அடுத்த பாடல் வந்து கடல் கடைந்து எடுத்த அமிழ்தமும் சமழ்ப்ப கதித்த தீஞ்சுவை எழால் பாடல் நடவிடர் இருவர் சேக்கை பெற்றிருந்த நாயகன் செவியிடை துடிமான் விடநிகர் குரைப்பும் ஏரலில் தெளிந்தோர் விதியுடி உஞற்று செந்தமிழ்கள் படரும் அச்செவியில் சிறியினேன் தொடையும் படருமால் உலகெல்லாம் பரவ. என்ன சொல்கிறாருன்னா, சமழ்ப்ப அப்படின்னா வெறுப்ப, அப்புறம் நடவினர் இருவர் அப்படின்னா இசைப்பாடல்களை வந்து அந்த செவியில் இசைக்கின்ற அசுவதரர் கம்பளர், இறைவனுடைய திருச்செவியில் இரண்டு இவர்கள் பாடிக்கொண்டே இருப்பதாக ஒரு சொல்லுவாங்க இசைப்பாடல்களை. அவங்கள வந்து ஆஹா ஊஹுன்னு அப்படின்னு நிறுத்த பாடலாம் பாடல் ஐம்பத்தெட்டில் குறிப்பிட்டிருக்காரு. ஆஹா ஊஹு அவங்க பேர் அப்படின்னு சொல்லியிருக்காரு. இதில் வந்து ஆனால் அவங்க பேர் வந்து அசுவதரர் கம்பளர். அந்த விடநிகர் அப்படின்னா குறைப்பு, நஞ்சு போன்ற அந்த வெறுக்கத்தக்க ஒளி. சத்தம் எப்படி இருக்குன்னா விடநிகர் குறைப்பு, அந்த பாட்டில் இருக்கிற பா சொற்பொருள் சொல்கிறேன் நான். விடநிகர் குறைப்பும் ஏரலில் தெளிந்தோர் விதியுடி அப்படின்னு சொல்கிறால, அது வந்து நஞ்சு போன்ற வெறுக்கத்தக்க அந்த சத்தம். நாய் குறைச்சிட்டே இருந்தால் நம்மளுக்கெல்லாம் வந்து ரொம்ப துன்பமாக இருக்கும். அது மாதிரி அந்த வெறுக்கத்தக்க ஒளியை தான் விடநிகர் குறைப்பு, விடத்தை போட விஷம் மாதிரி இருக்கு அந்த குறைப்பு சத்தம் அப்படி, அதாவது ஒளி வந்து அப்படி இருக்குன்னு சொல்கிறாரு. எப்படின்னா கடலை கடைந்து எடுக்கப்பட்டது அமிர்தம். அந்த அமிர்தமும் வெறுக்கும்படி, அந்த அமிர்தம் வந்து கடலில் கடைஞ்சி வெளியே வர்றது, அந்த அமிர்தமே வெறுக்கும்படி வெறுக்கிற மாதிரி நல்ல சுவையுடைய பாடல்களை யார் பாடுறா? அசுவதரரும் கம்பளரும் இறைவன் காதிலே இன்னிசையாக பாடிக்கொண்டே இருக்கிறார்கள் அவர் ரெண்டு பேரும். அப்போ அந்த மாதிரி இன்னிசையை கேட்குற இறைவன் அவனோட செவியில் உடுக்கை, மான், அதோட ஒரு ஒளியும் ஏற்றுக்கிறான் இல்லையா? எல்லாத்தையும் அவர் வந்து அவரே செம்ம ஏற்றுக்கொள்கிறாரு. அதுபோல் இந்த நால்வர் முதலியர் பாடிய செந்தமிழ் பாமாலையும் ஏற்ற இறைவன் அடியேன் பாடலையும் ஏற்றுக்கொள்வான் அப்படிங்கிறாரு. என்ன சொல்கிறாருன்னா, கடலை கடைஞ்சு எடுத்த அமிர்தமே வெறுக்கும்படி, அது அதை விட நல்ல சுவையுடைய பாடல்களை, அமிர்தம் வந்து அமிர்தத்துக்கு இணையானது எதுவுமே இல்லை, அதை விட சுவையான பாடல்களை இவங்க ரெண்டு பேரும் இறைவனுடைய காதில் பாடிக்கிட்டே இருக்காங்க. ஆனால் அந்த இன்னிசையை கேட்குற இறைவன் தான் தான் செவியில் என்ன செய்கிறார்? உடுக்கை, மானு, மான் கத்தை எல்லாத்தையும் உலகத்தையே ஏற்றுக்கிறார். எல்லா ஒளியும் அவர் உள்ள உள்வாங்கி கொண்டு தான் இருக்கார். அது மாதிரி நால்வர் பாடிய செந்தமிழ் பாமாலையும் இறைவன் வந்து ஏற்றுக்கிறாரு. இந்த மாதிரி ஏற்றுக்கிற இறைவன் ஏன் பாடலையும் ஏற்றுக்குவான் அப்படின்னு சொல்லி நம்பிக்கை சொல்கிறாரு. இது வந்து அடுத்த பாடல். இது வந்து அவையடக்கத்தில் இதோட அவையடக்கம் முடியுது. கடைசி பாட்டு என்னென்னா, கொன்றை மாலையும் கூவிட மத்தமும் பிறையும் குன்று வார்சடை பட்டி நாயகர் சுரர் போற்ற மண்டில் ஆடல் செய் குடவாயிற் சிதம்பரம் வயங்குகின்ற மேதகு கொங்கு நாட்டு அணி கிளப்பாமால். இதுக்கு என்ன சொல்கிறான்னா, குடக்கு குடகத்திலைங்கிறது குடகத்திலை அம்பலவாணன் என்று ஆடல் விரும்பும் இடம். அது சுந்தர தேவாரத்தில் இந்த வரி வருது. குடகத்திலே அம்பலவாணன் என்று ஆடல் விரும்பும் இடம். குடவயிர் சிதம்பரம்னா பேரூர் இருக்குது, மேலை சிதம்பரம்னு ஒரு பேர். அதுதான் இவர் மேதகு கு குடவாயிர் சிதம்பரம் வயங்குகின்ற அப்படின்னு சொல்கிறாரு. இது என்ன அர்த்தம்னா, கொன்றை மாலையும் கூவிட மத்தம்னா கொன்றை மாலை வில்வம், மத்தம்னா ஊமத்தம், பிறைச்சந்திரன், இதை நெருங்கிய சடையில் வச்சிருக்காரு பட்டிப்பெருமான். அப்போ தேவர்கள் போட்டுகின்ற அந்த மேலை சிதம்பர சபையில் கூத்தப்பெருமானாக நடம் செய்கின்றான். அந்த மாதிரி மேன்மை பொருந்திய சபையை தன்பால் கொங்கு கொண்ட இந்த சபையை வந்து எது வச்சிருக்கு? கொங்கு நாட்டில் இருக்குது. அந்த கொங்கு நாட்டோட சிறப்பை இனிமேல் கூறுவோம் அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. இது வந்து திருவிருத்தமாக இருக்குது இந்த பாட்டெல்லாமே. இது வந்து இருபது பாடல் அடங்கியது. இதோட அவையடக்கம் முடிஞ்சிருச்சு, முற்றிற்று. அடுத்து நாளையிலேருந்து திருநாட்டு படலம் பார்க்கலாம். திருச்சிற்றம்பலம்.